Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொதல் வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலமா நம்ம விளம்பரப்படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோன்னா கண்டிப்பாக லீகலாக பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான மூணு பிளாட் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம Salem அம்மாப்பேட்டை பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக மெயின் ரோட் பேஸ்லேயே இந்த ஒரு பிளாட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஒவ்வொரு பிளாட்டும் எட்நூற்றம்பது சதுரடி அந்த அளவு அளவில் வருங்க. ஒவ்வொரு பிளாட்டோட அகல நீளம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு பதி எழுபத்தி எட்டு பதினொன்றுக்கு எழுபத்தி எட்டு அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. இப்போ மூணு ஒவ்வொரு மூணு பிளாட்டும் ஒரே அளவு தான். வடக்கு திசைங்க, வடக்கு திசைங்க. நாற்பது அடி ரோடு வசதியோடு இருக்கு. மெயின் ரோடு டச்லேயே இருக்குங்க. மெயின் ரோடு டச்சு நாற்பது அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. ஒரு சதுரட ரேட்டு பத்தாயிரம் ரூபாங்க. ஒரு சதுரட ரேட்டு பத்தாயிரம் ரூபாங்க. நம்ம Salem அம்மாப்பேட்டை பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக மெயின் ரோட் பேஸ்லேயே இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஒரு சதுரோட ரேட்டு பத்தாயிரம் ரூபாங்க. டோட்டலாக மூணு பிளாட் இருக்குங்க. ஒவ்வொரு பிளாட்டும் எட்நூற்றம்பது சதுரடி அந்த அளவில் இருக்குங்க. அகல நீளம் பொறுத்த வரைக்கும் பதினொன்றுக்கு எழுபத்தி எட்டு இருக்குங்க. பதினொன்றுக்கு எழுபத்தெட்டுன்னு இருக்குங்க. மெயின் ரோட் பேசினால நீங்கள் தாராளமாக நீங்கள் கடை கட்டி நீங்கள் இது பண்ணலாம். அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.